Cesarean பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள். பிரசவ டைம்ல ப்ராப்ளம்ஸ் வருதோ இல்லையோ, டாக்டர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தைக்கு பயந்து வேணாங்க சிசேரியனை பண்ணிடலாம் அப்படின்னு கவுண்டர்ல பணத்தை கட்டி வயிற்றுல கத்திய வச்சு குழந்தைய இப்பெல்லாம் வெளியே எடுத்துறாங்க. Cesarean உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு நினைச்சு சுகப்பிரசவம் அப்படின்ற வார்த்தைய அரிதா கேட்கக்கூடிய வண்ணமா மாறிடுச்சு. ஆனா நேர்மையான டாக்டர்ஸ் Cesarean வலி கம்மியா தான் இருக்கும், இருந்தாலும் பிரசவத்துக்கு அப்புறமா அதிக செலவும் உடல் நலத்துல பல கோளாறுகளை உண்டாக்குறது Cesarean தான் அப்படின்னு சொல்றாங்க. உண்மை நம்பர் ஒன், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருபது குழந்தைகள்ல ஒரு குழந்தை மட்டும்தான் Cesarean முறையில பிரசவம் ஆச்சு. இன்னைக்கு மூணுல ஒரு குழந்தை Cesarean மூலமா பிரசவம் செய்யப்படுது. உண்மை நம்பர் டூ, உலகத்திலேயே பிரேசில்லையும் சீனாவிலையும் தான் அதிக அளவுல Cesarean முறையில குழந்தைகள் பிரசவிக்கப்படுது. பிரேசில்ல எயிட்டி பெர்சன்டேஜ், சீனால பிப்டி பெர்சன்டேஜ். உண்மை நம்பர் த்ரீ, சுகப்பிரசவத்தை விட Cesarean ரொம்ப ஈஸியா இருக்கும், வலி கம்மியா இருக்கும் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. ஆனா Cesarean பண்றப்பதான் தொற்று, ரத்தம் கட்டுறது, கட்டிகள் வருது, ரத்தப்போக்கு அதிகமாகிறது அப்படின்னு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்னு டாக்டர் சொல்றாங்க.
Tamil T V dot com.
உண்மை நம்பர் ஃபோர், ஆரம்ப காலத்துல எல்லாம் ரொம்ப முடியாத நிலைமை, குழந்தை இல்லைன்னா தாய்க்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா மட்டும்தான் சிசேரியனை செஞ்சாங்க. இதுக்காக தான் இந்த முறையை கண்டுபிடிச்சாங்க. ஆனா இப்போ Cesarean பண்றது அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரணமா இருக்குங்க. இதுதான் எல்லாருமே இப்போ விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. உண்மை நம்பர் ஃபைவ், சுகப்பிரசவம் Cesarean செலவு இதோட கம்பேர் பண்றப்ப மருத்துவ செலவுல இருந்து மருத்துவமனை செலவு, ஆரோக்கியம் சார்ந்த செலவு அப்படின்னு Cesarean தான் அதிக செலவு வைக்குது.